இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் மீதமுள்ள மூன்று போட்டிகளில் இருந்து shreyas iyer அதிரடியாக நீக்கப்பட்டு உள்ளார். பி சி சி ஐ அவரை உடனடியாக இந்திய அணியை விட்டு கிளம்பி பெங்களூரில் உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமிக்கு செல்லுமாறு கூறியிருக்கிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் shreyas iyer ஆடினார். அதில் அவர் நாலு இன்னிங்ஸில் பேட்டிங் செய்து முப்பத்தஞ்சு, பதிமூணு, இருபத்தேழு, இருபத்தொன்பது ரன்களை மட்டுமே எடுத்துள்ளார். அதாவது அவரது சராசரியான ஆட்டத்தினால் இந்தியாவுக்கு மிடில் ஆர்டர் பேட்டிங்கில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அவரை அணியை விட்டு நீக்க வேண்டும் என பலரும் கூறி வந்த நிலையில் தற்போது வேறு ஒரு காரணத்துக்காக பி சி சி ஐ shreyas ஐயரை அணியிலிருந்து நீக்கியிருக்கிறது. shreyas ஐயருக்கு கடந்த ஆண்டு முதுகில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு இருந்தது. அதனால் ஓராண்டு கிரிக்கெட் விளையாட முடியாமல் இருந்தார். தற்போது அவர் கடந்த ஐந்து மாதங்களாக கிரிக்கெட் ஆடி வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு மீண்டும் முதுகு வலியில் முதுகில் வலி ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவர் பயிற்சியில் முப்பது பந்துகளை சந்தித்த பின் தடுப்பாட்டம் ஆடும்போது தனக்கு முதுகில் கடும் வலி ஏற்படுவதாக அவர் கூறியிருக்கிறார். இதனையடுத்து அவரை பரிசோதித்த பின் பெங்களூரில் உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமிக்கு செல்லுமாறு கூறியிருக்கிறது பி சி சி ஐ. அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படும். இதையடுத்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான கடைசி மூன்று போட்டிகளில் இருந்து shreyas iyer நீக்கப்பட்டிருப்பதாகவும் இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கடைசி மூன்று போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிக்கப்படும் போது பி சி சி ஐ வெளியிடும் என பி சி சி ஐ வட்டாரம் தெரிவித்து வரு இருக்கிறது. shreyas iyer அடுத்த I P L தொடரில் பங்கேற்கும் வகையில் அவரை தயார் செய்ய உள்ளது பி சி சி ஐ. தற்போது தான் அவர் மீண்டும் கிரிக்கெட் ஆடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு தயாராக முடியும்.